உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் காகம் உங்கள் வீட்டிற்கு வந்து அடிக்கடி கத்துகிறதா அல்லது காகம் ஏதாவது பொருளை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் போடுகிறதா, அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
காகங்கள் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே முதல்ல நினைவுக்கு வர்றது அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள். ஏன்னா முன்னோர்கள் தான் வந்து காகத்தின் வடிவத்துல வந்து நம்ம வைக்கக்கூடிய உணவுகளை எடுத்து செல்வதாகவும் நமக்கு சில அறிகுறிகளை வெளிப்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. ஆஹ் அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு நம்ம காகங்களுக்கு ஏன் சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் அந்த காகங்கள் வடிவத்துல வந்து அந்த உணவை எடுத்து செல்வதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி காகங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு குணம் என்ன அப்படின்னா, எதிர்காலத்துல நிகழக்கூடிய சில நிகழ்வுகளை நமக்கு அறிகுறியாக முன்கூட்டியே சொல்லும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை வந்து காக சகுனம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். இப்போ பொதுவாக இந்த காகங்களாக இருக்கட்டும், புறாக்களாக இருக்கட்டும், தங்களுக்குன்னு ஒரு கூடு அது ஒரு இது அமைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த புல், குச்சிகள் இதெல்லாமே எடுத்துட்டு வரும் இல்லைங்களா? அப்படி அது வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய புல்லோ குச்சியோ அதை வந்து காகம் உங்க வீட்டுல கொண்டு வந்து போட்டுச்சு அப்படின்னா அந்த வீட்டுல இருக்க யாரோ ஒருத்தவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி காய்கறிகள், தானிய வகைகள், நெல், அப்புறம் ஈரமான மண் இதெல்லாமே ஆஹ் உங்க வீட்டுல கொண்டு வந்து அது போடுது அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய தொழில்ல உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி காகங்கள் வந்து ஒரு காகம் வந்து இன்னொரு காகத்துக்கு உணவை பகிர்ந்து கொடுக்குது அப்படின்னா அது வந்து உங்க வாழ்க்கையில இனிமையான செயல்கள், இனிமையான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதே மாதிரி பூக்கள், பழங்கள் இதை மாதிரி ஏதாவது ஒரு வீட்டுல கொண்டு வந்து காகம் போடுது அப்படின்னா அந்த வீட்டுல இருக்க யாருக்காவது ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ உங்க வீட்டுக்கு அடிக்கடி காகம் வந்து க கரைந்துக்கிட்டே இருக்கு, அதாவது கத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத பத்தி தொடர்ந்து வந்து பார்க்கலாம். ஆஹ் அதே மாதிரி சூரியனை பார்த்து காகம் கரைகிறது, ஆஹ் சிவந்த பொருட்கள், சிவந்த மலர்கள் இது எல்லாத்தையுமே உங்க வீட்டுல வந்து ஆஹ் போடுது அப்படின்னா உங்க வீட்டுல நெருப்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஏற்படும். நெருப்பால உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆஹ் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம்.
அதே மாதிரி காகங்கள் உங்கள் வீட்டில் வடக்கு இல்லைன்னா கிழக்கு நோக்கி உங்கள் வீட்டிலேருந்து பறக்குது அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு யாராவது உறவினர்கள், விருந்தினர்கள் இல்லை நெருங்கிய நண்பர்கள் இவங்க யாராவது வரப்போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி எங்கேயாவது பயணத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களை பார்த்து காகம் கத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னா உங்களுடைய பயணத்தை நீங்கள் தவிர்க்கணும். அதுக்கு மேலே நீங்கள் பயணம் செய்யக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி உங்களுடைய வாகனமோ இல்லை குடையையோ அல்லது காலணிகளோ உங்கள் தலை மீது இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல அது சிறகால தீண்டிட்டு போகுது அப்படின்னா அகால மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ காகங்கள் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை நமக்கு இந்த மாதிரி அறிகுறிகளாக வெளிப்படுத்தும் அப்படின்னு காக சாஸ்திரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.